ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற தொடர் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கிறோம் அப்படின்னா, tnpsc போட்டித் தேர்வில் வந்த, அதாவது குரூப் 2 எக்ஸாமாக இருக்கலாம், குரூப் 4 எக்ஸாமாக இருக்கலாம், ஏதோ ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாமில் வந்த ஒரு ஜிகே கொஷினை எடுத்து அந்த கேள்விக்கான பதில் என்ன, அந்த கேள்வியை எங்கிருந்து கேட்டிருக்கிறாங்க, எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2024 TNPSC group 4 தேர்வில் வந்த ஒரு அறிவியல் கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பார்க்குறதுக்கு முன்னால் வழக்கமான டைலாக் தான். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, கேள்வியை பாருங்கள். எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவாச்சுன்னா அதற்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து கார்சினோமா. இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா, 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் 21வது பாடம் உடல் நலம் மற்றும் நோய்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் பலவிதமான நோய்களை பற்றி பேசியிருப்பாங்க. அங்கே தான் புற்றுநோயை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. நம்ம எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் இந்த நோய் எந்தளவுக்கு கொடுமையானது அப்படின்னா, உலக அளவில் ஒவ்வொரு வருஷமும் 4 மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. எத்தனை பேருன்னு பாருங்கள், 4 மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுலேயும் இந்தியாவில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த புற்றுநோய் அப்படிங்கிறத இங்கிலீஷில் கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேன்சர் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்தது அப்படின்னா, லத்தீன் மொழியில் கேன்சர் அப்படின்னா நண்டுன்னு அர்த்தம். அதாவது நண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் போகும். அது வந்து ஒரே மாதிரி போகாது. திடீர்னு லெஃப்டில் போகும், ரைட்டில் போகும், முன்னே போகும், பின்ன போகும். அந்த மாதிரி நண்டு மாதிரி இந்த கேன்சர் கட்டியும் எப்படி வேண்டுமானாலும் பரவும். அதனால தான் இதற்கு கேன்சர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. புற்றுநோயை பற்றி படிக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த படிப்புக்கு ஒரு பேர் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்காலஜி. ஆன்கோன்னா கட்டி, கட்டியை பற்றி படித்தல் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த புற்றுநோய் எப்படி ஏற்படுதுன்னு நமக்கு தெரியணும்ல. எப்படி ஏற்படுது அப்படின்னா, மனித உடம்புல இருக்கிற செல்கள் ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் பிரியும். 1 2 ஆகும், 2 4 மாறும். இது வந்து ஒரு ரூல்ஸு. ஆனால் 1 திடீர்னு 5 மாறலாம், 1 திடீர்னு 150 மாறலாம். அதோடைய சாய்ஸ். இப்படி கட்டுப்பாடற்ற வகையில் பிரிஞ்சால் அதைத்தான் நம்ம புற்றுநோய் கட்டின்னு சொல்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. செல்லு இயல்பாக பிரிகிறத விட்டுவிட்டு அபரிமிதமாக இஷ்டம் போல் பிரிஞ்சால் அதைத்தான் புற்றுநோய் கட்டின்னு சொல்கிறாங்க. ஒரு செல்லுக்குள்ளே புற்றுநோய் வந்தாலும் அந்த செல் பக்கத்தில் இருக்கிற திசுக்களையும் டேமேஜ் பண்ணி அந்த செல்லுக்குள்ளேயும் நுழைஞ்சி அதுக்குள்ளேயும் கட்டியை உருவாக்கிரும், அல்லது நியோபிளாசத்தை உருவாக்கிரும். இப்படி உருவானா என்ன ஆகும்? அந்த திசுவே அழிஞ்சு போயிடும். அதாவது செல் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் ஒரு செல். அதுவே திசுன்னு சொன்னால் செல்லுடைய கூட்டத்தை தான் திசுன்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தையே காலி பண்ணிடும் இந்த புற்றுநோய். இந்த புற்றுநோய் செல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் ட்ராவல் பண்ணக்கூடியது.
உடலில் ஒரு இடத்துல உருவாகுதுன்னா அது இடம்பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கும் போகும். இப்போ தலையில் புற்றுநோய் வருதுன்னா அது காலுக்கும் போகலாம், அது அப்படியே ட்ராவல் பண்ணி காலுக்கும் போகலாம், உடம்புல எங்கே வேண்டுமானாலும் போகலாம். இப்படி போனால் அதை மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்க? மெட்டாஸ்டாசிஸ். இந்த மெட்டாஸ்டாசிஸ் அப்படிங்கிற பாதிப்பால் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல், எலும்பு, கல்லீரல், தோல், மூளை. இந்த உறுப்புகள் தான் அடிக்கடி பாதிக்கப்படும். அதாவது எங்கேயோ புற்றுநோய் உருவாகும், அது இங்கே வந்து இதை வந்து பாதிக்கும். இந்த புற்றுநோய் பாதிப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக கட்டிகளை பிரிக்கிறாங்க. ஒன்று மேலிக்னன்ட்டு வகையல்லாத கட்டி, இன்னொன்று மேலிக்னன்ட் கட்டி. அது என்ன மேலிக்னன்ட்டு வகையில்லாத கட்டி, மேலிக்னன்ட் கட்டி அப்படின்னா, அதாவது புற்றுநோய் கட்டி இருக்குது பாருங்கள், அந்த கட்டி உடலில் மற்ற பாகங்களுக்கு பரவலை, மற்ற பாகங்களுக்கு பரவலை அப்படின்னா அது மேலிக்னன்ட் வகையல்லாத கட்டி. அதுவே பரவுச்சுன்னா அது மேலிக்னன்ட் கட்டி. புரியுதுங்களா? பரவலை அப்படின்னா அது மேலிக்னன்ட் வகை அல்லாதது, பரவனா அது மேலிக்னன்ட் கட்டி. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது புற்றுநோயுடைய வகைகளை பார்க்குறோம். புற்றுநோயை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அது எந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத வச்சு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. முதல் டைப் வந்து கார்சினோமா டைப்பு. கார்சினோமா டைப்பு எங்கே வரும் அப்படின்னா நம்முடைய உடல் உள் உறுப்புகளில் வரும். அதாவது எபித்தீலிய செல்லு, சுரப்பிகளுடைய திசுக்களில் உருவாகும். உதாரணமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது தோலில் உருவாகும், நுரையீரலில் உருவாகும், வயிற்று பகுதியில் உருவாகும், மூளையில் உருவாகும். இதெல்லாம் எங்கே இருக்குது? உடலுடைய உள் உறுப்புகள். அங்கே வந்தால் இதை கார்சினோமா டைப்புன்னு சொல்கிறாங்க. இந்த கார்சினோமா டைப்பை பொறுத்த வரைக்கும் இருக்கிற புற்றுநோயில் 85% கார்சினோமா டைப்பு தான். 85% கார்சினோமா டைப்பாக தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? கார்சினோமா அப்படின்னா உடலுடைய உள் உறுப்புகளில் வரக்கூடிய புற்றுநோய். அடுத்தது சார்கோமா. இந்த சார்கோமா டைப் எங்கே வரும்னா எலும்புலேயும் தசையிலையும் வரும். அதாவது இணைப்பு திசு, தசை திசுகளை வரும். எங்கெங்கே வரலாம் அப்படின்னா, அதாவது எலும்பில் வரலாம், குருத்தெலும்பில் வரலாம், தசை நான்களில் வரலாம், அடிப்போஸ் திசுவில் வரலாம், தசைகளில் வரலாம். அதாவது சுருக்கமாக சொல்லணுன்னா எலும்புலேயும் வரும், தசையிலையும் வரும். அப்படி வந்தால் அதை சார்கோமா டைப்புன்னு சொல்கிறாங்க. இருக்கிற புற்றுநோயில் 1% மட்டும்தான் சார்கோமா டைப்பாக இருக்குது. அடுத்தது லூக்கேமியாங்கிற டைப்பு. லூக்கேமியாங்கிற டைப்பு எங்கே வரும் அப்படின்னா, அதாவது ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமானால் அதைத்தான் லூக்கேமியான்னு சொல்கிறாங்க. இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் எங்கே உற்பத்தி ஆகும்? எலும்பு மஜ்ஜையில் உற்பத்தி ஆகும், நிணநீர் முடிச்சில் உற்பத்தி ஆகும். அந்த இடங்களில் இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுதுன்னா அதைத்தான் லூக்கேமியான்னு சொல்கிறாங்க. இதை இரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லூக்கேமியா டைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் யாருக்கு வரும் அப்படின்னா 15 வயதுக்கும் குறைவான குழந்தைகளை தான் தாக்கும்.
ரத்த புற்றுநோய் யாருக்கு வரும்? 5 வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் வரும். அப்போ 3 டைப் இருக்குன்னு பார்த்துட்டோமா? லூக்கேமியாங்கிறது ரத்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகிறது, சார்கோமா டைப்புங்கிறது தசை எலும்பில் வர்றது, கார்சினோமா டைப்புங்கிறது உடல் உள் உறுப்புகளை வர்றது. இதை தான் கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நம்ம விடையை முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்தது இந்த புற்றுநோய்க்கான காரணிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த புற்றுநோய் ஏன் வருது, எதுக்காக வருதுன்னா, இந்த புற்றுநோயை சில காரணிகள் ஏற்படுத்துது. அந்த காரணிகளை கார்சினோஜென்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளுக்கு கார்சினோஜென் அப்படின்னு பேர். அந்த காரணிகள் இயற்பியல் காரணியாக இருக்கலாம், வேதியியல் காரணியாக இருக்கலாம், கதிர்வீச்சாக இருக்கலாம், உயிரியல் காரணியாக இருக்கலாம். என்னென்னு கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? ஜஸ்ட்டு பார்த்துருவோம். முதல்ல பார்க்குறது இயற்பியல் காரணி. இயற்பியல் காரணிகள்னால் பிசிக்கலாக புற்றுநோய் வர்றது. அதாவது எப்படி வரும் அப்படின்னா, அதாவது நம்ம வெத்தலையை போட்டு வாயில் மெல்றோம், புகையிலையை போட்டு மெல்றோம்னா அது ஒரு பொருள் நம்ம வாய்க்குள்ளே போகுது, அந்த பொருள் அப்படியே புற்றுநோயை ஏற்படுத்துது. இப்படி வந்தால் அதை இயற்பியல் காரணிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சூரிய ஒளி அதிகமாக நம்ம தோல் மேலே படுதுன்னு வைங்க, அப்பையும் புற்றுநோய் வரும். இப்போ புகைப்பிடிக்கிறாங்கன்னு வைங்க, அப்பையும் என்ன ஆகும்? நுரையீரலில் புற்றுநோய் வரும். ஸோ எல்லாமே பிசிக்கல் காரணத்தால் வருது. ஸோ இதைத்தான் இயற்பியல் காரணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வேதியியல் காரணிகள், கெமிக்கல் ரியாக்ஷனால் புற்றுநோய் வர்றது. எப்படி புற்றுநோய் வரலாம் அப்படின்னா, காஃபின் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிறது, நிலக்கரியை அதிகமாக எரிக்கிறதுனால அந்த புகை வந்து நம்ம நுரையீரலுக்குள்ளே போகிறது, பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அது நம்ம உடம்புல போய் பாதிப்பு ஏற்படுத்துது, கல்நாறு, நிக்கலு, சில செயற்கை சாயங்கள், செயற்கை இனிப்பூட்டிகள், இது எல்லாமே வேதிப்பொருட்கள். வேதிப்பொருட்கள் அதாவது நம்ம விரும்பி எடுத்துக்கிறது கிடையாது, பட் அது நம்ம உடம்புக்குள்ளே எப்படியோ ஒன்று போயிடுது, ஏதோ ஒரு ரீசனால் உள்ளே போயிட்டு அதை பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ இது வந்து வேதியியல் காரணிகள். அடுத்தது கதிரியக்கம். கதிரியக்கம்னா புற்றுநோயை ஏற்படுத்தும் கதிர்கள் நம்ம உடம்பு மேலே படுறது. என்ன கதிர் படலாம்? எக்ஸ் கதிர் படலாம், காமா கதிர் படலாம், அயனியாக்கக்கூடிய மற்ற கதிர்கள் படலாம், யூவி கதிர் படலாம். இது எல்லாமே என்ன பண்ணும்? மனுஷ உடம்புல இருக்கிற டிஎன்ஏவை காலி பண்ணிடும். டிஎன்ஏவை காலி பண்ணி புற்றுநோயை உருவாக்கிடும். ஸோ இப்படி ரேடியேஷனும் புற்றுநோயை உருவாக்கும். அடுத்து உயிரியல் காரணிகள், சில வைரஸ்கள். நல்லா பாருங்கள், வைரஸ்கள் புற்றுநோயையும் உருவாக்கும். அப்படி வைரஸ்களால் புற்றுநோய் வந்தால் அதை ஆன்கோஜெனிக் வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. புற்றுநோயை உருவாக்கும் வைரஸ்களுக்கு ஆன்கோஜெனிக் வைரஸ்னு பேர். இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது புற்றுநோய்க்கான சிகிச்சையை பார்க்குறோம். சரி, புற்றுநோய் வந்துருச்சு, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா சில சிகிச்சைகளை நம்ம பண்ணலாம். ஒன்று, அறுவை சிகிச்சை பண்ணலாம். அறுவை சிகிச்சைனா அந்த புற்றுநோய் வந்திருக்கிற அந்த செல்லை மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம். இப்படி எடுத்தாலும் புற்றுநோய் சரியாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து கதிரியக்க சிகிச்சை, அதாவது ரேடியேஷனை பயன்படுத்தி கதிரியக்கத்தை வச்சு அடித்து அந்த செல்லை சாகடித்து அதன் மூலமாகவும் புற்றுநோயை சரி பண்ணலாம். இது ரெண்டாவது டைப்பு. மூணாவது டைப்பு வேதி மருந்து சிகிச்சை, அதாவது கீமோதெரப்பி. கீமோதெரப்பினா வேதி மருந்தை நம்ம உள்ளே எடுத்துக்கிறது. இந்த வேதி மருந்துகளை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இந்த புற்றுநோய் செல் பிரியறது தடுக்கப்படும்.
அதோட வீரியத்தை நம்ம கம்மி பண்ணுறோம். படிப்படியாக அதை குறைச்சி அந்த செல்லை சரி பண்ணிடலாம். அடுத்து தடைக்காப்பு சிகிச்சை. தடைக்காப்பு சிகிச்சைனா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி வர்றது. நம்ம உடம்புல இயற்கையாகவே இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தூண்டி விட்டால் அதன் மூலமாகவும் புற்றுநோயை தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தடுக்கக்கூடிய வழிமுறைகள். அடுத்தது சில முக்கியமான நாட்களை கொடுத்துருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சிருக்குதா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பாருங்கள். உலக புற்றுநோய் நாள் அப்படிங்கிறது பிப்ரவரி 4ஆம் தேதி. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் அப்படிங்கிறது நவம்பர் 7ஆம் தேதி. ரெண்டுமே விழிப்புணர்வு தினம்தான். அதாவது உலக லெவலில் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம்னா பிப்ரவரி 4, தேசிய லெவலில் புற்றுநோய் விழிப்புணர்வு நாள்னா நவம்பர் 7. அவ்வளோதாங்க. இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்கலாம்.